வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நடைமுறை வாழ்க்கையிலே தியானம் எந்த அளவுக்கு துணை இருக்கும் என்ற கேள்வி எழுகிறது. நாம் தினம் தினம் எந்த அவசரத்தோடு வாழ்க்கையிலே நாம் முன்னேற்றம் அடைவதற்காக எவ்வளவு விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று அவரவர்களுக்கு தெரியும். அந்த விரைவு நம்முடைய உடல், மனம், உயிர், உடலில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் இவைகளை எல்லாம் பாதித்து அவைகளினுடைய சமநிலையை சீர்குலைத்து உடல் வேகம், உயிர் வேகம், மனவேகம் சிதறிப்போகும். இதன் பயனாக பருவுடலிலும் மன உடலிலும் உயிர் உடலிலும் சில மாற்றங்கள் காணும். இந்த மாற்றங்கள் உள் உறுப்புகளை அதனுடைய சரியான இயக்கத்திலிருந்து சற்று விலக்கி விலகி மாறுபட்டு இயங்க வைக்கும். அது பிற்பாடு நாள்பட்ட நோய்களுக்கு நமக்கு வழிவகுக்கும். மனம் என்பது அன்றாட வாழ்க்கையில் அமைதி சீர்குலைந்து அதனுடைய அலைச்சுழல் நாற்பதுக்கும் மேலாக இருக்கும். ஸோ தியானம் என்ற ஒன்றை நீங்கள் சரியான குருவிடம் சரியான சத்சங்கத்தில் கற்றுக்கொள்ளுகிற போது அதனுடைய இயல்பு, அதனுடைய தன்மை உங்களுடைய மன அலைச்சுழலை சீரமைத்து எந்த சூழ்நிலையிலும் அகச்சமநிலை மாறாமல் சரியான முடிவெடுக்கவும், விரைந்து அதிவிரைவாக ஓடுகின்ற நிலையை மாற்றி வேகத்தை குறைத்து வேகத்துடன் விவேகம், அறிவு என்ற விவேகம் இணைக்கப்பட்டு எந்த சூழலிலும் அகச்சமநிலை மாறாத ஒரு மனம், அகச்சமநிலையோடு இயங்குகிற இயக்குகிற மனம், உடல், உயிர் இவை சாத்தியமாகும். இவை ஓரிரு நாள்களில் சாத்தியமில்லை என்று சொன்னாலும் குறைந்தபட்சம் ஒரு பத்து நாள்கள் தொடர்ந்து தவம் இயற்றி பழகுகிற போது இந்த மாறுபாடு உங்கள் உடலிலும் மனதிலும் உங்கள் அன்றாட செயல்முறையிலும் உங்கள் எண்ணம், சொல், செயலிலும் உங்கள் நடை, உடை, பாவனைகளிலும் தக்க வித்தியாசம் காணும். இந்த வித்தியாசம் வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் பயிலுகிற தியானத்தை, நீங்கள் முறையாக செய்கிற தியானத்தை இன்னும் சீரமைத்துக் கொள்ள வேண்டிய சாதனைக்குள் நுழைய வேண்டும். ஸோ தியானம் என்ற ஒன்று எந்த தியானமாக இருந்தாலும் அந்த ஒன்று சரியான குரு மூலம் சரியான சத்சங்கத்தில் அணுகி சரியான முறையில் பெற்று சரியான முறையில் பழகுகிற போது மிக உயர்ந்த விழுமியங்களை உங்களுக்கு தர தயாராக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.